ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா நாவாந்துறையில தான் ஒரு அம்மா ஒரு ஆளை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். யார் அவங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொன்னாங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே அம்மா, நாங்கள் ஆர்ஆர் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வாரோம். இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி கேக்கும் சாக்லேட் பாஸ்கெட்டும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமும் உங்களுக்கு கிஃப்டாக அனுப்பியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் முதல்ல இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் போல எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். உங்களோட சமூக பணி மேலும் தொடர்றதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்.
எல்லாம் தெரியும்.
எல் சர்ப்ரைஸ் பண்ண சொன்னவே எல்லாம் சொல்லித்தானே அனுப்புவாங்க. உங்களை எப்படி தெரியாம வரோம் அங்க இருந்து அவ்வளவு தூரத்துல இருந்து. இது உங்களுக்கு ரொம்ப தூரத்துல இருந்து வந்த கிஃப்ட். யார் நேசனாங்க?
சமூக பணியன் சமூக பணியன்னு சொல்ல நான் அவத்தான் நினைச்சேன்.
நீங்க ஏன் சொல்ற? அவதான்
நான்
யாரு?
என் ஃப்ரெண்டு
இல்ல, இது உங்களோட, இது என்ன சொல்றது, உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள இருந்து வந்திருக்கலாம்.
நீங்க சொல்லுங்க ஒரு தடவை ஒவ்வொரு பேரா எல்லாரையும்
ஆறு எல்லாருமே என்னோட நல்லம். ஆர சொல்றது? ஆஹ் ஜெராட் வேணா டயஸ் அனுப்பி இருக்கலாம். சாந்தி தானே நேசநாயி அனுப்பி எனக்கு அனுப்புறேன்னா நேசநாயி தான், வேற யாரையும் சொல்ல மாட்டேன் நான்.
உள்நாடா வெளிநாடான்னு கேளுங்களேன்.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கலாம் தானே?
உங்களோட பேர் சொல்லிட்டு
ஐயோ, குழப்பத்தை உண்டு பண்ணிடாதீங்க பாப்பா. ஆமாம்,
சரியா சித்தப்பா, உங்களோட பேர் சொன்னேன் பாத்தீங்களா?
நாங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சாக்லேட் சுகர் ஏதாவது இருக்குதா? பார்க்கவே தெரியுதா உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்காதுன்னு. எனக்கு தான் சொல்ல வேண்டாம்,
இப்ப இப்ப தற்சமயம் சில நேரம் இருக்கலாம். இன்னொரு ஃப்ரெண்ட் ஒரு ஒரு மா இப்ப கொஞ்ச காலமா கதைக்கிறார், முந்தி தொடர்பு இல்ல, இப்ப கதைக்கிறார்.
இருக்கலாம்.
சில வழியில அவராவும் இருக்கலாம்.
பேரை சொல்லுங்க,
ஆஹ்
பேர சொல்லுங்க.
பேர் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
எல்லா
ஆஹ் இல்ல இல்ல அவையில் இல்ல.
இல்ல அவர் நீங்க நாங்க எல்லாட்டும் இதுக்கும் பாக்குறோம். நான் பார்த்துட்டே நான் சொல்றேன்னா ஆறாவது எனக்கு இதை அனுப்பவனு நடக்கிறதே வேற சொல்றேன். நான் கேளுங்க அவையிட்ட அப்ப சொல்றேன் நான் அப்படி.
ஆஹ்
அப்ப அப்படி அவர் தான் அனுப்பினாலும் இல்ல.
உங்களோட பாசம் இல்ல.
ஆஹ் ஆஹ் நேசனா
கண்டிப்பா உங்கள் உங்களை ரொம்ப பாசமான ஒரு ஆள் ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்கணும். ஏன்னு சொன்னா இவ்வளவு மினக்கட்டு உங்களுக்கு செய்யணும், இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி செய்யணும்னு சொல்லி நூறு கோளுக்கு மேல வந்துட்டுது, நூறு கோளுக்கு மேல வந்துட்டுது.
ஆர சொல்றது ஊருக்கையா இல்ல இல்ல இங்க யாழ்ப்பாணமா இல்ல வெளிநாடா?
நீங்க எக்கச்சக்கமா எல்லாருக்கும் செய்திருக்கிறீங்க போல இருக்கு. அப்ப ஒண்ணும் செய்யலாம இருக்கு.
ஓ அதான் நானே சொல்லுறேன், எல்லாருக்கும் நான் செய்திருக்கிறேன். அப்ப ஒரு தடவை சொல்லல.
நீங்க இப்ப பேர் லிஸ்ட சொல்லுங்க, எனக்கு அதுல பிடிச்ச பேரு நான் சொல்றேன்.
கேளுங்க.
நேசநாயகி, கத்தரினா, தினேஷு, இவைதான் எனக்கு செய்கிறார்கள். மற்ற வெளிநாட்டுல இருந்தேக்க அவ செய்வது தெரியும். என் ஒன்றை விட்ட தம்பியொரா டயசு சாந்தி அவிய இருக்கணும்.
சும்மா சொல்லுங்க நீங்க.
டயசு சாந்தி அப்படி இருக்கணும்.
அப்படியா? ரொம்ப உங்களுக்குள்ள போவேணாம்னு நான் நினைக்கிறேன். என்ன பாவம் நீங்க அப்படிதானே? சரி, ஓகே.
அதுல இருக்கா பேர்?
இது சொன்னதுல இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஆ சரி, அப்ப சரி,
டயசு சாந்தி, கத்தரினா, தினேஷு, நேசநாயகி, செல்லா.
ஓகே, நாங்க இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி,
தனியே நிக்கிறேன்னா அவியலோட நிக்கிறேனா?
அப்ப இதுக்குதான் சர்ப்ரைஸா தரீங்கன்னா அப்ப நீங்க
எங்கேருந்து வாரீங்க நீங்க?
நாங்க அதுதான்
அதுவும் சர்ப்ரைஸ்.
முப்பது லட்ச சட்டை
கேளுங்க முதல்.
சாரி,
இப்படி சட்டி கொண்டு இருக்கோ தெரியும்.
பாய்.
அதான் சொன்னேன்.
பிச்சடுங்க பிச்சடுங்க. ஆ
இப்ப தச்சது
அப்ப இந்த போட்டோ யாருக்கு அனுப்பினீங்க?
அவ தான் எடுத்து
அவள் தான் செய்வாள். நான் சொன்னான் தானே, அவ தான் எனக்கு செய்வா.
அப்படியா?
கட்டாயம்.
உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஓ கட்டாயம்,
உசு
உசுரு.
உயிரையே தருவா.
ஆ, அப்ப உங்களோட உசுரு.
ஓ
கை தட்டி விடுங்க எல்லாரும். கண்டுபிடிச்சிட்டு
அதான் நான் முதலே சொன்னேன்னா நேசனாங்க. அங்க இருக்கு அம்மலி கொடி அம்மலி அம்மல்ஜன். இவர் சும்மா சொல்றேன், எனக்கு விளங்கிட்டு செல்லா இந்த நேரம் எடுக்க மாட்டான் வேலைக்கு. இவர் சித்தப்பா சித்தப்பா இவர் யாரையோ வச்சு டூப்பிடுறேன். அந்த
தினேசு நேரத்துக்கே நேசு நாயை எடுத்து அங்கால வச்சு கொண்டிருந்தேன். நான் கண்டேன்.
இங்கே
நேசு நாயகி நான் கண்டேன் சொல்லிட்டேன்.
அப்படியா? உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஆ ஆ
உயிர்
ஆ, எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்?
தொண்ணூத்தி ஆனா ஒரு வயசு இல்லை ரெண்டு பேருக்கும். நான் அவருக்கு மூப்பு பெரிய, நான் அக்கா, அவருக்கு சொந்தம் தான் அக்கா.
அவ சின்ன ஆள் தான் இப்ப.
தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு.
ஆனா சொந்தத்தை தாண்டி ஃப்ரெண்டு எப்பயுமே ஸ்ட்ராங்கான உறவு என்ன?
அது அதுல ஃப்ரெண்டா வந்துதான் அப்புறம் சொந்தம் தெரிஞ்சது.
சரி, அப்ப அவ அவங்கதான் அவங்களுக்கு தான் உங்களை பற்றி நல்லா தெரியும். அதாலதான் நான் நான் உங்களை சமூக சேவைன்னு சொல்.
ஓகே நீங்க அதான் நான் சொன்னேன் உடனே அவதான் சொல்லி இருப்பா.
அப்ப நான் வேலைக்கு அப்ப நான் மாறி சொல்லிட்டு வந்து சமூக சேவை வேணும்னு உங்களை விஷ் பண்ணாக்க எனக்கு அப்படி சொல்லி விஷ் பண்ணணும் அப்படி தோணுச்சு.
சமூக சேவைன்றோன்னா அவதான் சொல்லி இருப்பா.
ஏன்னா அவங்க சொல்லிக்கல அப்படித்தான் சொன்னவா.
ஓ
அவ சமூக சேவைக்காக என் வீட்லயே இருக்காம எந்த நாளும் தெரியவா, எல்லாருக்கும் உதவி செய்வான்னு சொல்லி. இப்ப நான் அதை வச்சு உங்களை குழப்பலாம்னு பார்க்க நீங்க அதுக்கிடையில கண்டுபிடிச்சிட்டீங்க. சமூக சேவைன்னு நான் நினைச்சேன் வெளியில வேற யாராவது சொ அனுப்பியிருக்கலாமோன்னு நீங்க ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சிட்டீங்க.
சொன்ன அவக்கு தான் தெரியும் சமூக சேவை செய்யறது, அவக்கு தான் தெரியும். இன்றைக்கே மூணு கா மத்தியானம் படிக்கிட்டு இப்பதான் வீடு வந்தே சேர்ந்தேன் நான்.
எல்லாம் செய்து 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 செய்து.
அப்ப நிறைய இடத்துல கேக் கட்டிங்களா நடந்ததோ?
இல்ல வேற வீட்டை தான் அநேகமா நடக்கிறது. இந்த முறை அது இவட தங்கச்சி அவ.
உங்களோட சிஸ்டர் தானே இவங்க? சோ ஓகே, அப்ப அவங்க செய்தா என்ன, இவங்க செய்தா என்ன, எல்லாம்
ஓ
அப்ப இங்க வந்து வெட்டுங்க.
ஒன்றுதானே.
இவிய இவிய வீட்டுல கேக் வெட்டுறவிய எனக்கு அதான் நான் சொன்னேன் உடனே இவிய தான் இவிய தான்.
ஆஹ் அப்ப அதுதான் இன்றைக்கு உங்களோட ஃப்ரெண்ட் உங்களை கேக் அனுப்பி இருக்கிறா, எங்கள் மூலம் உங்களுக்கு வெட்ட சொல்லி. சரி வாங்க, நீங்க உள்ள
உள்ளுக்க விட்டதா?
உள்ள வெட்டிட்டு போட்டோ எடுத்து
தங்கம். தங்கம்.
உங்க ஃப்ரெண்டுக்கு thank you thanks ஒண்ணு சொல்ல thank பண்ணிட்டு தானே நாங்க போகணும். அங்கே
நேசா நேசாம் நேசாம், நான் நினைக்காதது நீ செய்து செய்கிறாய். நினைக்காத எவ்வளவோ விஷயங்கள் நீ தான் செய்கிறாய். சரியா? உறவுகளும் செய்யல, ஒருத்தரும் செய்யல, நீ தான் செய். என்ன
எனக்கு தெரியும் உனக்கு எது பிடிக்கும். நீ என்னதான் பேசினாலும் உனக்கு எது பிடிக்கும் எனக்கு தெரியும்.
ஆஹ் நினைக்காததுகளை செய்கிறாய்.
தெரியும்.
உண்மையிலே இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் இன்றைக்கு உண்மையா பாக்குறேன் இப்பதான்.
அதான் இவ சரியா பேசுவா.
நினைக்காததுகள் எல்லாம் செய்-
அவ அவ
ஆஹ் ஆளை பாக்கலே எனக்கு விளங்கிட்டு அம்மா கொஞ்சம் கூட பேசுவாவோன்னு லைட்டா பயம் வந்துட்டு எனக்கு. ஏன்னு சொன்னா ஒருவேளை தனக்கு இப்படி எல்லாம் செய்யறது விருப்பம் இல்லை, கிஃப்டோட என்ன அனுப்பிடுவாவோன்னு லைட்டா ஒரு பயம். ஆனா இல்ல, அவ நல்ல ஸ்வீட்டான ஆள் உண்மையிலேயே.
அதுதான் சொல்றேன், அவன் அப்படித்தான் கதைப்பா. ஆனா பழகி பாருங்க, உயிரையும் கொடுப்பா.
அவ இப்ப வெளியில பாக்க டெரரா இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே அவ உண்மையே என்ன சொல்றது, ஒரு வெள்ள மனசவாக்கு.
ஆஹ் அவன் கருப்பா இருந்தாலும் அதுதான் குணம்.
இருந்தாலும் கலரை பத்தி கதைக்க கூடாதா, எல்லாரும் குழம்பி இருப்பினா.
அவனி அவனி
குழப்பத்துக்காக இல்ல, அவ கருப்பா இருந்தாலும் அவளுக்கு மனசு பண்ணல. அது ஒருத்தருக்கு தெரியல.
அது சரி என்ன. Okay, thank you so much அக்கா. அண்ணா
உங்களுக்கு தான் thank you சொல்ல வேணும். நன்றி. இவ்வளவு தூரம் வந்திருக்கு.
இல்ல அம்மாக்கு தான் நாங்க ஃபர்ஸ்ட் thank you சொல்லணும். ஏன்டா அவ ஃபேமிலி மெம்பர்ஸோட இவ்வளவு பிஸியா இருந்த டைம்லயும் எங்களுக்கான டைம் ஒதுக்கி எங்களோட ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இந்த டைமை தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you so much அம்மா. உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப ரொம்ப thank you so much.
உங்களுக்கு நன்றி. நீங்க என்ன தேடி அவைய அவ சொன்ன உடனே என்ன தேடி வந்து எனக்கு இங்க தந்ததும் நன்றி தானே.
இல்ல அதை விட என்ன முக்கியமா உங்களோட வீட்டை வர குப்பையாக்கிட்டோம், அதான் பிரச்சனை யோசிக்கிறேன்.
நீங்க அது பிரச்சனை இல்லை.
ஓகே அம்மா, போயிட்டு வரேன்.
நான் தான் நீ அதை புடிச்சிட்டு போங்க, ரோட்ல சாப்பிட்டு போங்க.
Thank you so much. உங்களை சந்திச்சதுல உண்மையிலேயே சந்தோஷம். ஏன்னு சொன்னா இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் இன்றைக்கு பாக்குறேன்.
இருங்க
Okay, thank you so much.
இருங்க.